போட்டிகள் உங்களை சுற்றி காணப்படுங்க. என்னதான் போட்டி இருந்தாலுமே சரி, நீங்கள் சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உங்களால் வந்து உங்கள் திறமைகள் கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி விடுங்க. அதனால உங்களுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சி பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்க மனதில் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும், துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் அன்பர்களே. இந்த வாரம் அதாவது 2024ஆம் வருடம் ஜூன் மாதம் 14ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரையிலான தமிழ்ல குரோதி வருடம் வைகாசி மாதம் 32ஆம் தேதி முதல் ஆனி மாதம் 6ஆம் தேதி வரையிலான ஒரு வார கால நமது துலாம் ராசி வார பலன்களை தான் இந்த வீடியோல காண இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களை தெரிந்து கொள்ள முடியும். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க இந்த வார ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இந்த வாரம் பொதுவாக கிரக நிலை மாற்றங்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 4 விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றம் 14 ஜூன் 2024 அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சந்திர பகவான் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு நகர்ந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய கேதுவுடன் இணைந்து கொள்கிறாருங்க வைகாசி 32ஆம் தேதி அன்னைக்கு. இரண்டாவது மாற்றமாக 15/6/2024 சனிக்கிழமை அன்னைக்கு, அதாவது தமிழ்ல ஆனி மாதம் முதல் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரனுடன் இணைந்து மூன்று கிரக சேர்க்கையாக மாறிவிடுகிறதுங்க. மூன்றாவது மாற்றம் பார்த்தீங்க அப்படின்னா 17/6/2024 தமிழ்ல ஆனி 3ஆம் தேதி அன்னைக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு நடைபெறுதுங்க. அந்த தேதியில சந்திர பகவான் கன்னியிலிருந்து துலாமிற்கு நகர்கிறாருங்க. நான்காவது மற்றும் கடைசி மாற்றமாக 19/6/2024 புதன்கிழமை அன்னைக்கு ஆனி மாதம் 5ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் துலாமிலிருந்து விருச்சிகத்திற்கு நகர்கிறார். இந்த மாதிரியான கிரக நிலை மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு நீங்கள் எதிர்பாராத வகையில நல்ல திருப்பங்களை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்குங்க. நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் காரணமாக நன்மையும் இருக்கும், அதே நேரம் கொஞ்சம் தொல்லையும் கலந்து காணப்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. எந்த தான் நீங்க வந்து சிக்கனத்தை கடைபிடித்தாலும் கூட அதிகமாக செலவு ஏற்படுறதை வந்து நீங்க தவிர்க்க முடியாது. நீங்க செலவுல வந்து முடிந்த அளவுக்கு பட்ஜெட் போட்டு செலவு பண்ணா இந்த வாரம் உங்களுக்கு அழகாக மாறும். உங்களது ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தொந்தரவுகள் எல்லாமே நீங்கி, கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி புத்துணர்வு பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆரோக்கியம் சிறப்பாக மாறும். நல்ல ஒரு உற்சாகம் உங்களுக்கு பிறக்குங்க. மனசுல சேமிப்பு தொடர்பான எண்ணங்கள் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அது உங்களுக்கு ரொம்ப அவசியம். இன்டர்நெட் சார்ந்த செயல்பாடுகள் யாராவது செய்றீங்க அப்படின்னா அந்த மாதிரி இன்டர்நெட் உங்க துறையில யூஸ் பண்றீங்கன்னா நீங்க கொஞ்சம் விவேகமா செயல்பட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க. உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகள் இப்போ சாதகமான நல்ல முடிவுகள் உருவாகக்கூடிய யோகம் இருக்கிறதுங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். எதிர்பார்த்திருந்த சில காரியங்கள் வந்து நீங்க நிறைவேற்றுறதுல கொஞ்சம் உங்களுக்கு இழுபறியாக மாறலாம். காரியம் இழுபறி ஆகும்போது கொஞ்சம் டென்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இந்த வாரம் நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் பொருளாதார ரீதியாக சில பொருளாதார நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கிவிடும். அதனால நீங்க வந்து பயப்பட தேவையில்லைங்க. ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும். அதனால நீங்க ஸ்போர்ட்ஸ்ல வந்து ஈஸியாக கலந்துக்கிட்டு அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ்ல நிறைய நீங்க ஈடுபடலாங்க. அதன் மூலமாக உங்களது ஆற்றல் வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பெற முடியும் நண்பர்களே. நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு விளையாட்டு அப்படின்றது உங்களுக்கு நல்ல ஒரு உறுதுணையாக இருக்குங்க.
சின்ன சின்ன பண பற்றாக்குறை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இது வரைக்கும் தேவையில்லாத பணத்தை வந்து செலவு பண்ணி இருந்திருக்கீங்க அப்படின்னா இப்பொழுது பணத்தோட உண்மையான முக்கியத்துவம் என்னங்கிறத நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய தருணம் ஏற்படும். ஏன்னா அந்த அளவுக்கு செலவுகள் இந்த வாரம் உங்களுக்கு அதிகரிக்கலாம். அதனால கொஞ்சம் முன்கூட்டியே பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. தேவையில்லாத பொருட்களை வாங்காதீங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய பொருட்களையே வைத்து மேனேஜ் பண்ண முடியுமா அப்படின்றத யோசிங்க புதிய பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி. இன்றைய தினம் நீங்கள் வந்து பல சூழ்நிலை வந்து நெருக்கடிகளாக நீங்கள் வந்து சந்திக்கும் போது நீங்கள் திடீர்னு பண உதவிகள் தேவைப்படக்கூடிய அந்த தருணத்துல நீங்க போதுமான பணம் இல்லாமல் திண்டாடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா முடிந்த அளவுக்கு பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரிக்கணுங்க. மிச்சம் பண்ணி வைக்கிறது ரொம்ப முக்கிய நண்பர்களே. நீங்க ஏற்கனவே பணத்தை செலவழிச்சிருந்தீங்கன்னா நீங்க புதிதாக கடன் வாங்கக்கூடிய சூழல் ஏற்படலாம். இந்த வாரம் வியாபாரிகளுக்கு பொறுத்த வரைக்கும் சொந்த தொழில் நீங்க செய்றீங்க அப்படின்னா நிறைய போட்டிகள் உங்க தொழிலில் இருக்குங்க. ஆனா உங்க திறமையின் மூலமாக புதிய வாய்ப்புகளை நீங்க கண்டிப்பாக பெற முடியும். ஒருவேளை கூட்டு தொழில் செய்றீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு ஒர்க் லோடு இந்த வாரம் அதிகரிக்குங்க, பணிச்சுமை அதிகரிக்கும். கூட்டாளிகள் கூட இருக்கக்கூடிய அந்த இணக்கம் வந்து கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. கலைத்துறை சார்ந்த அன்பர்கள் இந்த தினம் எந்த விதமான கலைஞர்களாக இருந்தாலும் சரிங்க, நடனம், நாட்டியம், எந்த கலைத்துறை சார்ந்த அன்பர்களாக இருந்தாலும் சரி நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. ஆனா எதிர்பார்க்கும் வகையில் அந்த வாய்ப்புகள் மூலமாக உங்களுக்கு பண வருமானம் இல்லாமல் போகலாங்க. ஷேர் மார்க்கெட்ல இந்த வாரத்துல நல்ல லாபம் உண்டுங்க. தகுந்த ஆலோசனைகளை பெற்று நீங்க முதலீடு செய்வது நல்லதுங்க. வியாபார பணிகளில் இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே குறையுங்க. ஆனால் போட்டிகள் அதிகரிக்கும். கூட்டுத்தொழிலில் ஈடுபடக்கூடிய அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன நஷ்டங்களிலிருந்து மீண்டு வருவதற்கான உதவிகள் உங்களுக்கு வந்து சேருங்க. அதனால உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். தொழிலுக்கு மிகவும் ஒரு நல்ல ஒரு பலன்களாக உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. இந்த வாரம் நீங்க வந்து பழைய பெரிய மனிதர்களை வந்து தொழில் ரீதியாக சந்திப்பீங்க. அவர்களை சந்தித்த பிறகு வியாபாரத்தை வந்து விரிவாக்கம் செய்வதற்கு சரியான திட்டங்களை நீங்க வந்து எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குங்க. நண்பர்களே, நமது Thulam டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு வந்து புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக இருக்கும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அலுவலகத்தில் பணிபுரிகிறேன், உத்தியோகத்தில் இருக்கேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா உத்தியோகத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் நீங்கள் வார்த்தைகளை கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா நீங்கள் பாட்டில் கேலி கிண்டல்லாம் பண்ணிடக்கூடாது. குறிப்பாக உங்கள் சக ஊழியர்கள் கூட வேலை செய்கிறவங்களுடைய குடும்ப வாழ்க்கையை பற்றிலாம் நீங்கள் எதுவுமே பேசிடக்கூடாதுங்க. மறந்தும் கூட மற்றவங்க குடும்ப விஷயத்தில் தலையிடாமல் இருந்தீங்கன்னா அலுவலக பணிகளில் கண்டிப்பாக அழகான நல்ல நன்மைகளை பெற முடியும். உங்களுக்கு உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் நிறைய உருவாகுங்க. அதனால அலுவலக பணியில் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாராட்டுகள் அதிகரிக்கக்கூடிய வாரமாக அமையுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய டேலண்ட்லாம் வெளிப்படுத்துவீங்க, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு மறைமுகமாக இருக்கக்கூடிய டேலண்ட் எல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அமையும். ஆனால் மறந்தும் கூட நீங்கள் மற்றவங்க குடும்ப விஷயத்துல தலையிடக்கூடாதுங்க. அப்படி இருந்துட்டீங்கன்னா அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்குங்க. காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில அன்பான உறவு பலப்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு அன்பு பற்றாக்குறையாக உணரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால கொஞ்சம் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில மன வருத்தங்கள் ஏற்படலாம்.
அதனால அது அந்த மாதிரி சூழ்நிலையில வந்து உங்க ஆசைகள் எல்லாத்தையுமே உங்க காதலர்கிட்ட நீங்க வெளிப்படையாக டிஸ்கஸ் பண்றது நல்லதுங்க. அப்போதான் உங்களுக்கு அந்த மன அழுத்தத்திலிருந்து விடுபட முடியும். காதல் உணர்வு பற்றாக்குறையாக இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு உணர்ச்சி ஏற்பட்டது அப்படின்னா அது குறித்து நீங்க டிஸ்கஸ் பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம். திருமணமானவர்களுக்கு திருமண வாழ்க்கை தொடர்பான ஏதாவது முடிவு எடுக்கணும் அப்படின்னா உங்களது வாழ்க்கை துணையின் விருப்பங்களையும் நீங்க வந்து கண்டிப்பாக மனதில் வைத்துக்கொண்டு செயல்பட வேண்டும். அவர் கேட்காம எந்த விதமான முடிவும் வந்து திருமண வாழ்க்கையில் நீங்க எடுக்கக்கூடாதுங்க. அப்படி செய்தீங்க அப்படின்னா எதிர்மறையான விளைவுகள் தான் ஏற்படும். அதனால அதை தவிர்க்கிறது இந்த வாரம் திருமண வாழ்க்கையில ரொம்ப முக்கியங்க. குடும்பத்துல பழைய கடன் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதனால சின்ன சின்ன தொல்லைகள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. சுபகாரியம் தொடர்பான முயற்சிகளை நீங்க தாராளமாக செய்யலாம். சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் உங்களுக்கு உங்க வீட்டுல சுபகாரியம் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது சூப்பராக இருக்குங்க. பெரியோர்கள் சில பேர் வந்து சந்திப்பீங்க. அந்த மாதிரி சந்திப்பு உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றத்தையும் மனதிற்கு நல்ல ஊக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையுங்க. உங்க குழந்தைகள் வழியில சில சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இந்த வாரம் சொந்த பந்தங்கள் கூட உங்களது உறவை வந்து புதுப்பிப்பதில் நீங்க சிறப்பான வெற்றிகளை பெற முடியும். அதனால ரொம்ப காலமா சந்திக்காத உறவினர்களை சந்தித்து உறவுகளை புதுப்பிக்க நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. நீண்ட காலமாக முடிக்க முடியாத சில வீட்டு வேலைகள் காரணமாக இந்த வாரம் வந்து நீங்க சீக்கிரமா அதை முடிச்சுட்டு உங்களுடைய ப்ரெஷர் வந்து குறைச்சு கொள்ளக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். எனவே வீட்டு வேலையெல்லாம் உங்களுக்கு சீக்கிரமாக முடியும். மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்குங்க. சொந்த பந்தங்கள் கூட அதிகமாக பேசுங்க, பழகுங்க. இந்த வாரம் மாணவர்களுக்கு கல்வி வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஹையர் எஜுகேஷன் உயர்கல்வி குறித்த சிந்தனைகள், ஐடியாக்கள் நிறைய இந்த வாரம் உங்களுக்கு மேம்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இந்த வாரம் மாணவர்கள் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனால் திடீர்னு குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு வருகை தர்றதுனால உங்களது திட்டம் வந்து வீணாகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதனால ஆரம்பத்திலிருந்தே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் வந்து சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு நீங்கள் வந்து தேர்வுக்கு தயாராகி அப்பப்போ ரெஸ்ட் எடுத்துக்கிறது நல்லதுங்க. இல்லைன்னா இந்த வாரம் நீங்கள் போட்ட பிளான் வந்து சக்ஸஸ் ஆகாதனால இந்த வாரம் உங்களுடைய பிளான் வந்து பாழாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பிளான் பி வச்சுக்கோங்க. எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு உங்கள் படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. இந்த வாரம் பரிகாரங்கள் என்னென்ன இருக்குன்னு பார்க்கும்போது நீங்கள் துர்க்கை அம்மனை வழிபட்டு வருவது சிறப்புங்க. உங்களுக்கு எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் நீங்கள் போயிட்டு துர்க்கை அம்மனை வழிபடுங்கள். ஆனால் முக்கியமாக செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மறந்துடாதீங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துர்க்கை அம்மனுக்கு செவ்வரளி மாலை சூட்டி வழிபடுங்கள். உங்களுக்கு முயற்சிகள் எல்லாமே ஈடேறக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வயதில் மூத்த உறுப்பினர்கள் இருக்காங்களா, வயதில் மூத்த குடிமக்களுக்கு நீங்கள் தயிர் சாப்பாடு தானம் செய்வது உங்களுக்கு நல்லதுங்க.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க நண்பர்களுக்கும் கூட ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் வந்து வரவேற்கப்படுகிறதுங்க. எந்த கருத்துக்களாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். மிக முக்கியமாக நமது Thulam today rasi palan சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமது Thulam today rasi palan சேனலோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கும் புது வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. மீண்டும் நாளை rasi palangal மற்றும் அடுத்த வார ராசி பலன்களுடன் புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.